ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை உபஜய ஸ்தானத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
கன்னி லக்கணம் கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் பாவமான கடகராசியின் பதிவாகும். இந்த கடகராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த வாயிலாக உங்கள் தசாபுத்திநாதனாகிய செவ்வா செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாரு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் உங்களுக்கு பாவக ரீதியாக இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த த இந்த தசா புத்தி பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு கூடியும் எட்டு கூடியனுடைய தசா புத்திங்க. ஓகேங்களா? அப்போ இந்த தசா புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் திசை ஏழு ஏழு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னா நாலு மாதமும் இருபத்தி ஏழு நாட்களையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர
பதினொ பதினொன்றாம் இடம் இடமான கடகராசி இன்னும் நட்சத்திரம் பார்ப்பாங்க. அப்போ அங்கே இன்னும் நட்சத்திரம் இருக்குங்க. புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்கும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ஆயில் ஒன்று மூணு ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புனர்பூசம் நாலாம் பாதத்தில் உங்களோட த தசாபுசனாகிய செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ காலபூச தத்துவப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் இங்கே இருந்தாருன்னா இப்போ நீச்சம் இல்லைங்களா? அப்போ புனர்பூசம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீச்சம் பங்கமாக வர்க்கோத்தம் படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன என்ன உங்களுக்கு வா வாய்ப்பு கொடுக்குதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பதினொன்று சம்மந்தப்பட்டு நாலு ஏழு சம்மந்தப்படுறாங்க. அப்போ பதினொன்று நாலு ஏழு சம்மந்தப்பட்டு மூணு எட்டு சம்மந்தப்பட்டு தசாபதி நடத்துகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரு அதாவது நாலு கோடி ஏழு கோடி சாரத்தில் வந்து வர்க்கோத்தம் பெறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா லா லாபஸ்தானத்தில். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு எட்டாக போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இவர் அதாவது இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு என்ன தான் நம்ம லாபங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துலேருந்து அந்த மூணு கோடி எட்டு கோடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செலவினத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திடீர்னு செலவினம் கொடுப்பாங்க. எது எதால் கொடுப்பாங்க? ஒரு வண்டி வாகனத்தில் செலவினத்தை கொடுப்பாங்க. நம்ம உடம்பு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தாய் சம்மந்தப்பட்ட விஷயத்து விஷயத்தில், நம்ம கலத்துறது சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது நம்ம மனைவி க கணவன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், நம்ம கூட்டாளி சம்மந்தப்பட்ட விஷயத்தில், சமூகத்தில் யாரோ ஒருத்தருக்கு நம்ம தலையிட்டு நம்ம செலவு பண்ணுற விஷயத்தில், இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக நாம் என்னத்தை பெறுவோங்க? நாம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் லாபம் பெறுறோமோ இல்லையோ செலவினம் பார்த்துட்டு இருப்போம். அப்போ நம்ம நம்மளுக்கு மூத்த சகோ சகோதரிகளுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம இரண்டாம் தரமாக பண்ணக்கூடிய மனைவி மனைவி மூலியமாக கணவன் மூலியமாக இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு முக்கியமாக நம்மளுக்கு இந்த வண்டி வாகனத்துக்கும் வீடுக்கும் தாய்க்கும் கலத்தரத்துக்கும் கூட்டாளிகளுக்கும் சமூகத்தில் உள்ள உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவினத்தையும் பிரச்சனை இக்குகள் வச்சுக்கிட்டே வருங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்பினை ஏற்படுத்தி கட்டாயம் கொடுப்பாங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து பூசம் சாரத்தில் உங்களுக்கு தசாபதிநாதனாகி செவ்வாய் பலன் தான் என்ன பலன் கொடுப்பாருங்க. அப்போ அங்கே நீச்ச பலன் தான் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ என்ன தான் நீச்ச பலன் கொடுத்தாலுமே என்ன தசாபதி என்ன என்ன சாரம் வாங்குறாரு பார்ப்போம். அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, அப்போ அஞ்சு ஆறு சம்மந்தப்பட்டு மூணு எட்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட முயற்சியில் நம்ம என்ன என்ன தான் நம்ம முயற்சி பண்ணாலும் நம்ம ஜெயிப்போனால் ஜெயிக்க முடியாதுங்க. ஃபஸ்ட்டு ஜெயிக்க முடியாது. அப்போ நம்ம ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் வந்து மா மாறும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஜெயிக்கலாம், ஜெ ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம காதல் தோல்வியாகும். அதே மாதிரி வளர்ப்பு தாய் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, ஒரு மாந்திரிகம் சம்மந்தப்பட்டது, எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு தேடல் கொடுத்தாலும் அதில் புரி சரியாக புரிதலும் நல்ல ஒரு பலனும் கொடுப்பானா கொடுக்க மாட்டாங்க. பெருசான ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம அதில் பண்ணோம்னா பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்ம எதுக்கோ நான் தொடுவோம், அதை ஆனால் தொட முடியாது. ஆல்ரெடி நம்ம மாந்திரிகம் பண்ணிட்டு இருக்கிறோம், இது பண்ணிட்டு இருக்கிறோம், அதை தொடர்புல இருக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கட்டாயம் இந்த காலகட்டங்களில் சில கடை வேலை செய்ய வேலை செய்யாதுங்க. அப்போ அது மூலம் பிரச்சனைகளும் வலி வேதனைகளும் வம்பு வழக்கெல்லாம் கொடுத்துருங்க. அதை பார்த்து உஷார் சூதானமாக செயல்படுறது நல்லதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் விசாரத்தில் உங்களோட தசாபதி செவ்வாய் பகவான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ அது நீ நீச்சம் நீச்சம் தானுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்று சம்மந்தப்பட்டு ஒன்று சம்மந்தப்பட்டு பத்து சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ ப ஒன்று சம்மந்த அதாவது பதினொன்று சம்மந்தப்பட்டு ஒன்று சம்மந்த பத்து சம்மந்தப்பட்டு மூணு எட்டு அங்கே சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதுவுமே நம்ம என்ன கணக்கு போடுறோமோ டபுளாக கணக்கு போட்டோம்னா அந்த டபுள் நடக்காதுங்க. நம்ம எது கண்டுக்காம தான் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் நம்ம லாபத்தை பெறலாம், அது ஒன்றும் லாபத்தை ஈட்டலாம்னா அதுக்கு ஒன்றும் லா லாபத்தை கொடுக்குமானா கொடுக்குறது வாய்ப்பு கம்மி. அது ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓரளவுக்கு அமைப்பு கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எட்டு கூட அங்கே நீச்சமாக மூணு எட்டு கூட நீச்சமாக வராங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் நம்ம வந்து முயற்சிகள் பண்ணாலும் இது பண்ணாலும் நம்ம முயற்சிகள் பண்ண முயற்சி ஜெயிக்க முடியாது. நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். அப்போ தொழிலையும் பார்த்தீங்கன்னா அது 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 ஒரு வீரியம் கம்மியாக தான் இருக்குங்க. நம்முடைய வீரியம் கம்மி, தொழில் வீரிய வீரியமாக இருக்கும். ஒரு பட்டப்படிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசு சொல்கிற அளவுக்கு இருக்காது. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மாமியார் சொல்கிற அளவுக்கு இருக்காது. எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய மத்தியமான நிலைமையில தான் இருக்குமே தவிர பெருசாக சொல்ல முடியாத யோகத்தில் இருக்காதுங்க. ஓகேங்களா? பொதுப்படையான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் செ செவ்வாய் பகவான் வந்து தசாபதி நடத்துகிறாருன்னா தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்ல முடியாத அளவுக்கு யோகத்தை கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டாருங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா பார்த்து பயணிச்சு வாங்க, சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.